Hi all, welcome back to Busy Mom channel. So நம்மளோட சேனலில் ஃப்ரீ கிளாஸஸ் வந்து கண்டக்ட் பண்ணிகிட்டு இருக்கோம் ரெகுலராக. அண்ட் கிளாஸ் 1ல் வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌனி மேக்கிங் வந்து நம்ம ஷேர் பண்ணியிருந்தோம். ஸோ சிலர் வந்து நீங்கள் ப்ரௌனிஸ் மேக் பண்ணிவிட்டு நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன் சிஸ்டர் அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணியிருந்தீங்க. உண்மையிலே பார்க்கவே ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஸோ இன்றைக்கி கிளாஸ் 2ல் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஸ்பாஞ்ச் கேக் மேக்கிங் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த sponge cake வந்து பார்த்திங்கன்னா டீ ஷாப்ஸில், பேக்கரியிலலாம் வந்து அவைலபிளாக இருக்கும் இல்லையா? ஸோ அதை வந்து நம்ம எப்படி செய்யலாம் அண்ட் இதை வந்து எப்படி பேக் பண்ணி நம்ம சேல் பண்ணலாம், இது எல்லாமே இன்றைக்கி கிளாஸில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸ்பாஞ்ச் கேக்குக்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான இன்க்ரீடியன்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எக்ஸு தான். ஸோ எக்ஸ் ஆட் பண்ணி தான் நம்ம வந்து sponge cake வந்து நம்மளால் நல்லா வந்து ஃப்ளஃபியாக வந்து கொண்டு வர முடியும். இன்கேஸ் உங்களுக்கு வந்து எக்கு சேர்க்க வேண்டாம், எக்லெஸ்ஸாக பண்ணணும் அப்படின்னு கேட்டால் அதுக்கும் சில மெத்தட்ஸ் இருக்குது. அதில் வந்து நம்ம கர்ட் ஆட் பண்ணுவோம். ஸோ அதை இன்னும் வரப்போகிற கிளாஸில் எக்லெஸ் வெர்ஷனும் நம்ம வந்து டீச் பண்ணுவோம். பட் இன்றைக்கி எக்கை வச்சு தான் நம்ம வந்து ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். ஸோ ஃபர்ஸ்ட் எலக்ட்ரிக் பிளெண்டர் போடும்போது 2 ஸ்பீடில் வச்சு ரன் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு மைல்டான ஸ்பீடில் வந்து ரன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ஸ்பீடை இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா விட்டுருங்க, போதும். அதுக்கு மேலே வந்து இதை மிக்ஸ் பண்ண வேணாம். After that 125 grams of sugar வந்து ஆட் பண்ணிக்கோங்க. சுகர் பவுடராக ஆட் பண்ணியிருக்கோம் 125 கிராம்ஸ். டீட்டெயில்டாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் ரெசிபி வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கேன், அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எக்ஸாக்டாக இதே ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நல்ல பர்ஃபெக்டான sponge cake வந்து கிடைக்கும். இப்போ நம்ம எக்ஸோட நம்ம என்ன பண்ணியிருக்கோம், சுகர் ஆட் பண்ணிவிட்டு நல்லா பீட் பண்ணிக்கிறோம். இதையும் லைட்டாக பீட் பண்ணிவிட்டு எப்போவுமே இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஸ்லோ ஸ்பீடில் அண்ட் அதுக்கப்புறமா வந்து ஹை ஸ்பீட் வந்து வச்சுட்டு நீங்கள் நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ இது ரெண்டையும் மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து அடுத்த செட் ஆஃப் இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஸோ பேக்கிங்கை பொறுத்தவரையும் ஸ்டெப் பை ஸ்டெப் வந்து நம்ம எல்லா ப்ரொசீஜர்ஸையும் ஃபாலோ பண்ணணும். ஸோ நான் எல்லாமே சேர்த்து போட்டு ஒன்றா மிக்ஸ் பண்ணணுமா அப்படின்லாம் கிடையாது. இப்போ எப்படி நம்ம ஃபஸ்ட்டு எக்கு அண்ட் அதுக்கப்புறமா வந்து சுகர் அண்ட் அதுக்கு அடுத்ததாக வந்து எசன்ஸ் இப்படி ஆட் பண்ணுறோம் இல்லையா, அந்த மாதிரி ஸ்டெப் பை ஸ்டெப் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களால் அந்த டெக்ஸ்சர் வந்து பர்ஃபெக்டாக கொண்டு வர முடியும். ஸோ இது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு இன்க்ரீடியண்ட்டு, அதுவும் இந்த ஸ்டேஜில் தான் ஆட் பண்ணணும். எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எக்ஸில் உள்ள ஸ்மெல்லை போக்குறதுக்காக நம்ம இந்த ஸ்டேஜில் பைனாப்பிள் எசன்ஸ் வந்து ஆட் பண்ணிக்கிறோம்.
ஸோ பைனாப்பிள் எசன்ஸ் வந்து நம்ம 10 கிராம்ஸ் அளவு ஆட் பண்ணிக்கிறோம். ஸோ இந்த ஸ்டேஜில் தான் கண்டிப்பாக ஆட் பண்ணணும். லாஸ்ட்டு கொண்டு போய் ஆட் பண்ணிடாதீங்க. அப்போ தான் வந்து அந்த எக்கில் உள்ள ஸ்மெல் வந்து கம்ப்ளீட்டாக நமக்கு வந்து தெரியாமல் இருக்கும். இல்லைனா எக் ஸ்மெல் அதிகமாக தெரிகிற மாதிரி இருக்கும் கேக்கில்.
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இந்த எசன்ஸில் வந்து கலரும் ஆட் பண்ணியிருப்பாங்க, அது வந்து எமல்ஷன்னு சொல்லுவோம். ஓகேவா? உங்ககிட்ட இது இல்லைன்னா நீங்கள் நார்மலான பைனாப்பிள் எசன்ஸ் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போது நான் மைதா ஆட் பண்ணிக்கிட்டேன். மைதாவும் 125 கிராம்ஸ், சுகரும் நம்ம 125 கிராம்ஸ் தான் ஆட் பண்ணியிருக்கோம், மைதாவும் 125 கிராம்ஸ் தான் ஆட் பண்ணியிருக்கோம். ஓகேவா? ஸோ இதை மைதா ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. அண்ட் அடுத்ததாக நம்ம வந்து பேக்கிங் பவுடர் ஆட் பண்ண போகிறோம். பேக்கிங் சோடா வேணால், ஒன்லி பேக்கிங் பவுடர் மட்டும்தான் இதுக்கு ஆட் பண்ண போகிறோம்.
ஸோ பேக்கிங்கை பொறுத்தவரையும் நீங்கள் வந்து ஒரு பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க அப்படின்னா ஓடிஜி வந்து மஸ்ட்டு. லாஸ்ட் டைமே வந்து டெக்ஸ்ட் பண்ணியிருந்தீங்க, கண்டிப்பாக வந்து நம்ம இதில் தான் பேக் பண்ணணுமா அப்படின்னு சொல்லிட்டு ஓடிஜி மஸ்ட்டு. ஸோ நான் இப்போ என்ன ஆட் பண்ணியிருக்கேன்னு சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பிஞ்ச் ஆஃப் சால்ட் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். அண்ட் அடுத்தது பேக்கிங் பவுடர். ஓகேவா? பேக்கிங் பவுடர் வந்து ஒரு 1.5 கிராம்ஸ் அளவு ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக இப்போ நான் வந்து வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணுறேன். வெண்ணிலா எசன்ஸ் வந்து ஜஸ்ட்டு ஒரு 2 கிராம்ஸ் ஆட் பண்ணிக்கிட்டால் போதும். ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஸ்பேச்சுலா வச்சு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஃபைனலாக நம்ம வந்து எய்தர் மெல்டட் பட்டர் அப்படி இல்லைன்னா ரீஃபைண்ட் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா அந்த ஆயிலோ நீங்கள் பட்டரோ ஆட் பண்ணதுக்கப்புறமா ஒரு நல்ல ஒரு மிக்ஸ் வந்து கொடுத்துக்கோங்க. அப்போ பிளெண்டர் போட்டுக்கோங்க. ஆயில் வந்து நம்ம ஆட் பண்ணதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த மாவோட இந்த பேட்டரோட அது நல்லா வந்து இன்கார்ப்ரேட் ஆகணும். ஸோ அதனால் லாஸ்ட் ஒரு தடவை வந்து எலக்ட்ரிக் பிளெண்டர் போடுற மாதிரி இருக்கும். அண்ட் ஃப்ரீ கிளாஸஸ் வந்து ஜஸ்ட்டு நீங்கள் வீடியோ மட்டும் பார்க்காம அதை மேக் பண்ணி பாருங்கள். அப்போ தான் வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஃபஸ்ட்டு இதை பிஸ்னஸாக நமக்கு ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நமக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கா, அண்ட் இது நம்மளால் எந்த அளவுக்கு கொண்டு போக முடியும் அப்படிங்கிறதெல்லாம் உங்களால் அதை செஞ்சு பார்த்தா மட்டும்தான் வந்து கண்டிப்பாக வந்து அதை ஃபைனலைஸ் பண்ண முடியும். ஸோ கிளாஸ் வந்து ஜஸ்ட் வீடியோ மட்டும் பார்க்காதீங்க, கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஒரு பிஸ்னஸாக ஸ்டார்ட் பண்ணவும் செய்யுங்க. ஏன்னா இப்போ ஹோம் பேஸ்டு பிஸ்னஸ்க்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து FSSI registration பண்ணிவிட்டு நார்மலாக நீங்கள் பண்ணிக்கலாம். அதாவது வெளியில் நிறைய பேருக்கு கொடுக்க போகிறீங்க அப்படின்னா, இல்லை நான் வந்து ஃப்ரெண்ட்ஸுக்கு பண்ணி கொடுக்குறேன்னா அது வேறு, அது ஜஸ்ட் நீங்கள் வந்து ஒரு ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் வந்து ஜஸ்ட்டு ஷேர் பண்ணுற மாதிரி. பட் பிஸ்னஸாக கன்வெர்ட் பண்ணும்போது FSSI certificate இதெல்லாம் வச்சுட்டு நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கெல்லாம் பெருசாக ரொம்ப செலவாகாது. ஜஸ்ட்டு ஒரு மினிமல் அமௌண்ட் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணி சர்டிஃபிகேட் மட்டும் எடுத்துகிட்டு எவ்ரி இயர் ரெனியூவல் இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் இந்த பிஸ்னஸை வந்து தாராளமாக பண்ணலாம். ஸோ அதனால் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணால் தான் வந்து உங்களுக்கு இது பண்ணலாமா வேணாமா அப்படின்ற ஒரு ஐடியா வந்து கண்டிப்பாக கிடைக்கும். ஓகேவா? ஸோ நான் இப்போது வந்து ஆயில் ஆட் பண்ணிவிட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டேன். ஸோ பேட்டர் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்மூத்தான பேட்டர் வந்து நமக்கு கிடைச்சிரும். ஸோ நல்ல ஃபாலிங் கன்சிஸ்டன்சிலையும் இருக்குது அண்ட் நல்ல ஸ்மூத்தான பேட்டர் நமக்கு கிடைச்சிருக்கு. இதுக்கப்புறமா நம்ம வந்து அந்த டின்னில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். எப்போவுமே க்ரீஸ் பண்ணாமல் டின்னில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணாதீங்க. அப்போ தான் கேக் பேக் ஆனதுக்கப்புறமா உங்களுக்கு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நீங்கள் ஹோம் பேக்கராக போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய முதல் விஷயம் என்னென்னா, எதனால் கஸ்டமர் வந்து ஹோம் பேக்டு ஃபுட்ஸை வந்து ப்ரிஃபர் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா,
ஹோம் பேக்கர்ஸாக இருக்கிற நம்ம யாருமே வந்து எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவ்ஸும் யூஸ் பண்ண மாட்டோம். அண்ட் அதே மாதிரி ஸ்டெபிளைசரோ, எமல்சிஃபையரோ, கேக் இம்ப்ரூவரோ எதுவுமே நம்ம யூஸ் பண்ண மாட்டோம். ஸோ அந்த ரீசன்னால தான் நம்மக்கிட்ட தேடி வராங்க.
நம்ம கிளாஸ் 1 போட்டிருந்ததுலேயே ஒரு 2 ஸ்டூடெண்ட் வந்து எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்து மெசேஜ் பண்ணியிருந்தாங்க. கேக்குக்கு ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணி அதை எப்படி ஷெல்ஃப் லைஃப்பை இன்க்ரீஸ் பண்ணலாம், அதே மாதிரி கேக் இம்ப்ரூவர் வந்து எவ்வளோ ஆட் பண்ணலாம், அந்த மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. யூஸ்வலாக அது சஜஸ்டட் கிடையாது. ஹோம் பேக்கிங்க்கு ஆட் பண்ணாதீங்க. உங்கள் வீட்டு குழந்தைங்களுக்கு நீங்கள் எப்படி எதுவுமே ஆட் பண்ணாமல் செஞ்சு கொடுப்பீங்களோ அதே மாதிரி உங்களோட கஸ்டமர்ஸ்க்கும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா மட்டும்தான் அந்த ட்ரஸ்ட்டை வந்து நீங்கள் மெயின்டைன் பண்ண முடியும். ஸோ ஹோம் பேக்கிங் பண்ணுறீங்கனாலே எந்த விதமான ப்ரிசர்வேட்டிவ்ஸும் இல்லாமல் அண்ட் கெமிக்கல் அடிட்டிவ்ஸ் எதுவுமே இல்லாமல், ஸ்டெபிளைசர்ஸ் இல்லாமல், எமல்சிஃபையர்ஸ் இல்லாமல் செய்யணும் அப்படின்றது தான் என்னோடய சஜஷனும் கூட. ஸோ நம்ம வந்து பேட்டரை வந்து கம்ப்ளீட்டாக வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. ஸோ இதுக்கப்புறமா நம்ம வந்து பேக் பண்ண போகிறோம். எப்போவுமே கேக் பேக் பண்ணும்போது உங்களோட பேட்டர் வந்து ஹாஃப் the டென்னில் தான் இருக்கணும். ஃபுல்லாக ஊற்றக்கூடாது. அண்ட் அதே மாதிரி அதோட 3/4 அளவு, அதாவது முக்கால் அளவும் நீங்கள் ஊற்றக்கூடாது. கண்டிப்பாக அது ஹாஃப் தான் இருக்கணும். ஸோ that உங்களுக்கு கேக் ரைஸ் ஆகி வரதுக்கும் கரெக்டாக இருக்கும். ரொம்ப அதிகமாக பேட்டர் ஃபில் பண்ணிட்டீங்க அப்படின்னா கேக் ரைஸ் ஆகும்போது என்ன ஆயிரும்னா கம்ப்ளீட்டாக அங்கங்கே நிறைய பிரேக் ஆக ஆரம்பிச்சிரும். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு எப்போவுமே வந்து நிறையா ஊற்றாதீங்க, நல்லா டேப் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ பேக் பண்ணலாம்.
என்னோடய அவனில் வந்து நான் 170 டிகிரி செல்சியஸில் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா எனக்கு பேக் பண்ணி முடிக்கிறதுக்கு 35 மினிட்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இது வந்து ஒவ்வொரு ஓடிஜிக்கும் ஒவ்வொரு மாதிரி டைம் எடுக்கும். ஸோ அதில் ஃபஸ்ட்டு ஒரு தடவை நீங்கள் பேக் பண்ணி பார்த்துட்டிங்கன்னா அந்த டைம் வந்து நமக்கு செட் பண்ணிக்கலாம். ஸோ யூஸ்வலாக மேலே இந்த மாதிரி கிராக்ஸ் வர்றது நார்மலான்னு சொல்லி கேட்டால் கண்டிப்பாக அது நார்மல் தான். பட் இன்றைக்கி எனக்கு கொஞ்சம் அதிகமாக வந்திருக்கு. நான் ஓடிஜி ஆன் பண்ணும்போது அந்த ஃபேன் மோடுன்னு சொல்லி ஒன்று இருக்கும், அதை நான் ஆன் பண்ணல. ஏன்னா அந்த ஹீட் வந்து உங்களுக்கு ஈவனாக பரவணும். அது சம்டைம்ஸ் இந்த மாதிரி ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் ஆகலைன்னா மேலே கிராக்ஸ் வர்றது நார்மல் தான். நம்ம அந்த மேலே ஆனால் கட் பண்ணி எடுத்துக்கலாம், அதனால் ஒரு ப்ராப்ளமும் கிடையாது. பட் இதே இது நீங்கள் குக்கரில் பேக் பண்ணுறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கிராக்ஸ் எல்லாம் சுத்தமாக வராது. பட் நம்ம பிஸ்னஸாக எடுத்து பண்ணும்போது ஆல்வேஸ் குக்கரில் பேக் பண்ண முடியாது. ஏன்னா குக்கரில் வந்து டைம் எடுக்கும். ஸோ இது வந்து டைம் கன்சியூமிங் ப்ராசஸ் நம்ம அவனில் பேக் பண்ணுறதுங்கிறது வந்து. ஸோ கேக் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக நமக்கு கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதை வந்து நீங்கள் பீசஸ் போட்டுட்டு பாக்ஸில் வச்சு நீங்கள் தாராளமாக சேல் பண்ணலாம். ஸோ நம்ம கிளாஸில் லேர்ன் பண்ணுற எல்லாருமே வந்து பிகினர்ஸ் அப்படின்றனால இந்த sponge cake வந்து பிகினர் ஃப்ரெண்ட்லி. இதுலேயே இன்னும் வேரியேஷன்ஸ் இருக்குது. ஸோ அந்த மெத்தட்லாம் நம்ம வரப்போகிற கிளாஸஸில் லேர்ன் பண்ணலாம். Thank you so much for வாட்சிங் this video.